ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு கோடாகுடி ஸ்தோத்திரம், நன்றியை செலுத்துகிறேன். கர்த்தர் இந்த நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தைகளை பேச எனக்கு தந்த அந்த நல்ல தருணத்திற்காக நன்றி. இந்த தருணத்தை எனக்கு தந்த இந்த Joy goodnews TV அவர்களுக்காகவும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை நான் பேசுகிறதுக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு மரண பயத்திலிருந்து விடுதலை. மரண பயம், அதிலிருந்து விடுதலை பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஒரு நிமிஷம் ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்புள்ள கர்த்தாவே, இந்த நேரத்தில் உம்முடைய வார்த்தையை பேசுகிறதுக்கு நீ தந்த நல்ல தருணத்திற்காக நன்றி அப்பா. பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்பட்டு ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் எங்களுக்கு நல்ல முறையில் புரியும்படி செய்யவும், இந்த வார்த்தைகளை கேட்டு அதில் உள்ள சத்தியத்தை நாங்கள் அறிந்து அதன்படி நாங்கள் ஜீவித்து உம்முடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளவும், மரண பயத்தை பற்றி ஆண்டவரே பேசும்போது அந்த மரண பயத்திலிருந்து இதை கேட்கக்கூடிய எல்லாரும் விடுதலையாகவும், அதன் மூலம் ஆண்டவரே விடுதலையாகி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும், ஆண்டவர் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் நீர் கிருபை செய்ய வேண்டுமாறு இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய இடைப்பட வேண்டுமாறு வேண்டும். ஆவியானவருடைய கையில் ஒப்படைக்கிறேன். பொறுப்பெடுத்து நடத்துங்க. இயேசு நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் சுவாமி, ஆமென். மரண பயத்திலிருந்து விடுதலை. பயம், இந்த மரண பயங்கிறது உயிரோடு இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் வரக்கூடிய ஒரு பயம். ஆனால் அதிலே ஆண்டவரோடு இருக்கிறவங்களுக்கு அந்த பயம் இருக்காது. ஆண்டவர் எப்போ அவர் சித்தம் உள்ளவராக இருக்கிறாரோ அந்த டைமில் போகலாங்கிற அந்த ரெடியாக இருக்கக்கூடியவங்களுக்கு பயம் இருக்காது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு தைரியம் எல்லாருக்கும் வரணும். அந்த தைரியத்தை கடவுள்கிட்டேருந்து தான் பெற்றுக்கொள்ள முடியும். அது எப்படி ஆண்டவர் அதை தராரு எப்படிங்கிறத பார்க்கலாம்.
எபிரேயர் 2:15 ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படி ஆனார். அதாவது ஜீவகாலமெல்லாம், ஜீவகாலம்னா வாழ்நாள் முழுசும், எதனால் அவங்க சிக்குண்டிருக்கிறாங்க? மரண பயத்தினால. அந்த மரண பயங்கிற அந்த அடிமைத்தனத்துக்குள்ளால உள்ளால இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களை எல்லாரையும், அப்படிப்பட்ட எல்லாரையும் விடுதலை பண்ணும்படிக்கு ஆண்டவர் அப்படியானார் அப்படின்றது. அப்படியானார்னா எப்படி ஆனார் எங்கிறத தான் பார்க்க போகிறோம். அவர் எப்படி ஆனாருங்கிறது எபிரேயர் 2:14 அதில் சொல்லியிருக்கு. ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும். அப்புறம் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார் அப்படின்றது. அதாவது ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க, பிள்ளைகள்னால் மனிதர்களாகிய நாம், ஆண்டவருடைய பிள்ளைகள். அவர்களுக்கு என்ன இருக்குது? மாம்சமும் இரத்தமும் இருக்குது. எல்லாருக்கும் மாம்சமும் இரத்தமும் இருக்குது. அப்படி பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராக மாறினார் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எதுக்காக அப்படி மாம்சமும் இரத்தமும் உடையவராக மாறி இந்த உலகத்தில் வந்தார்? நம்ம குழந்தையாக வந்து வளர்ந்து அப்புறம் வந்து ஆண்டவர் நமக்காக இது தன்னை தியாக பலியாக ஒப்பு கொடுத்தாரு. அப்போ அப்படி அவர் மாம்சமும் இரத்தமும் உடையவராக ஏன் அப்படி ஆனார் அப்படின்னா, மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு. மரணத்துக்கு அதிகாரி பிசாசு, அந்த பிசாசை அழிக்கணுங்கிறதுக்காக தான் அவர் வந்து மாம்சமும் இரத்தமும் உடையவராக இந்த பூமியில் வந்தார். அதுபோல் ஒன்று, மரணத்துக்கு அதிகாரியாக பிசாசானவனை மரணத்தினால் அழிக்கும்படிக்கும், ரெண்டாவது மரண பயத்தினால அடிமைத்தனத்துக்குள்ளான ஜனங்களை விடுதலை பண்ணும்படியாக. இந்த மரண பயத்தினால எல்லாரும் என்ன செய்கிறாங்க? ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பயம், மரண பயம், சும்மாலே பயப்படுவாங்க சிலர். அந்த மாதிரி மரண பயத்தினால அடிமைத்தனத்துக்குள்ளான எல்லாரையும் விடுதலை பண்ணணுங்கிறதுக்காகவும் அவர் வந்து மாம்சமும் இரத்தமும் உடையவராக, பிள்ளைகளை போல, நம்ம போல, ஜனங்களை போல, மனிதனை போல மாம்சமும் இரத்தமும் உடையவராக இந்த பூமியில் அவதரித்தார். எதுக்காக அந்த மாதிரி மாம்சம் ரத்தம் உடையவரானார் அப்படின்னா, ஒன்று மரண பயங்கிற அந்த அடிமைத்தனத்திலிருந்து மனிதனை விடுதலையாக்க, ரெண்டாவது மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு.
அந்த மாதிரி மாம்சம் ரத்தம் உடையவராக மாறினார். அதனால் யாரெல்லாம் இந்த மரண பயத்தினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் என்ன செய்யணும்னா, ஆண்டவராகிய இயேசுவை நம்பி அவரை பற்றி கொள்ளணும், அவரை சார்ந்து வாழணும். அவரை உறுதியாக பற்றி கொண்டால் அவர் வந்து நம்ம என்ன செய்வாருன்னா, இந்த எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். சாத்தானை அவர் சாத்தானுடைய தலையை நசுக்கி சாத்தானை வெற்றி பெற்றவர். அதனால் அந்த அந்த பிசாசை தன்னுடைய மரணத்தினாலே அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா அழித்தார். தலையை நசுக்கி அதை வெற்றி அந்த அதை மேலே வெற்றி பெற்றார். அதனால் அவர் வந்து அந்த மரண பயத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறாரு. அவரை நம்பி அவரை சார்ந்து கொண்டால் போதும். அவரை நம்பினோர் வந்து மாண்டதில்லை அப்படின்றது, அவரை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் அப்படின்னு பார்க்குறோம். அவரை அண்டிக் கொள்ளுகிற எல்லாரும் பாக்கியவான்கள். அவரை அண்டிக் கொள்ளணும், அவரை உறுதியாக பற்றி கொள்ளணும். அவரை அண்டிக் கொண்டவர்கள் பாக்கியவான்களாக இருக்கிறாங்க. இந்த மரண பயம் என்கிற அடிமைத்தனத்தை தவிர வேற பலவிதமான அடிமைத்தனத்துக்குள்ளாக மனிதன் வந்து சிக்குண்டு கிடக்கிறான். பாவ அடிமைத்தனம், பலவிதமான அடிமைத்தனத்துக்குள்ளால அவன் வந்து சிக்குண்டு கிடக்கிறான். எல்லா அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்க வல்லவர் ஒரே ஒருவர் தான், அவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குறதுக்காக அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, அல்லது இந்த பாவ அடிமைத்தனத்தினால மரண பயமும் வருகிறது. அந்த அந்த பயத்திலேருந்து விடுதலையாக்குறதுக்காக அவர் மேசியாவாக அவதரித்து தன்னையே தியாக பலியாக சிலுவையின் மேலே ஒப்பு கொடுத்து ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தார். அப்படி அவர் வந்து ரத்தம் சிந்தினதுனால அவருடைய அந்த இரத்தம் என்ன செய்கிறேன்னா எல்லா பாவத்தையும் நீக்கி சுத்திகரிக்க வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அவர் வந்து அந்த மரண பயத்திலிருந்து ஜனங்களை விடுதலையாக்குறாரு. ஏன்னா மரித்து உயிர்த்தார். அவருடைய அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை தான் எல்லாருடைய பயத்திலிருந்தும் எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலையாக்கி உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளதாக இருக்குது. அப்புறம் பலவீனம் என்கிற அந்த பலவீனத்தினால் வியாதியினால் கஷ்டப்படுகிற ஜனங்கள் அந்த மரண பயத்தினால் கஷ்டப்படுவாங்க. ஐயோ மரணம் வந்துடுமோ என்கிற ஒரு பயம் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு ஆண்டவர் அந்த வியாதியிலேருந்தும் விடுதலை கொடுக்குறாரு. அவருடைய தழும்புகளால் சுகமானீர்கள் அப்படின்றது, அவருடைய ரத்தத்தினால நமக்கு மீட்பு கிடைக்கிறது. நம்ம அந்த பாவ அடிமைத்தனத்திலேருந்து நமக்கு மீட்பு கிடைக்கிறது அவருடைய இரத்தத்தினால. அவருடைய தழும்புகளால் நமக்கு வந்து சுகம் கிடைக்கிறது, வியாதியிலேருந்து விடுதலை கிடைக்கிறது. அதனால் அவரை நம்ம என்ன செய்யணும்னா உறுதியாக பற்றி கொள்ளணும். அவரை உறுதியாக பற்றி கொண்டு அவரை நம்பி அவரை சார்ந்து வாழும்போது அவருடைய சித்தம் செய்கிறவர்களாக நம்ம இருக்கணும். அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த எல்லா பயத்திலேருந்து ஆண்டவர் வந்து விடுதலை தருவார். இங்கே வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமை தனத்தில் இருந்தாங்க. அவங்க அந்த எகிப்தின் அடிமைத்தனம் அதில் வந்து அவங்க இருக்கும்போது அவர்களை மீட்டு கொள்கிறதுக்காக ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா, மோசேயை அனுப்பி அவர்களை விடுதலையாக்குறாரு. மோசேயை தெரிந்து கொண்டார். ஆனால் நம்மை பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க அவரே மனுஷ சாயலாக மாறி நம்ம தன்னையே தியாக பலியாக ஒப்பு கொடுத்து மரண பயத்தில் இருக்கிற எல்லாரையும் விடுவித்தார். இங்கே எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டுக்கொள்கிறதுக்காக அவர் மோசேயை தெரிந்து கொண்டு மோசேயை அனுப்புகிறார். எகிப்தில் அனுப்பி அவர்களை அங்கேருந்து விடுதலை பண்ணுறாரு. அதில் யாத்திரையாகமம் 7 அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. யார்கிட்டன்னா மோசேட்ட. அதாவது எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அப்படின்னு சொல்கிறாரு. உபத்திரவம் அவங்க பயங்கரமாக உபத்திரவப்பட்டுட்டு இருக்கிறாங்க, வேலை பயங்கரமாக வாங்குறாங்க, அது பனிஷ்மெண்ட் அடி உதை அப்படியெல்லாம் கொடுக்குறாங்க, அதையெல்லாம் தாங்குறாங்க. அப்போ அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, ஆண்டவரை நோக்கி முறையிடுகிறாங்க. அப்போ அந்த உபத்திரவத்தை ஆண்டவர் பார்க்குறாரு. நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகள் மித்தம் அவர்களை வேலை வாங்குற அந்த ஆட்கள் அவங்கள் மித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். இங்கே வந்து உபத்திரவத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாரு, பார்க்கவே பார்த்தேன்னு. அடுத்தது ஆளோட்டிகள் மித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அப்போ வேதனைகளை அறிந்திருக்கிறாரு, அவருடைய கூக்குரலை கேட்குறாரு, அவருடைய உபத்திரவத்தை அவர் பார்க்குறாரு. அந்த மாதிரி பார்த்து அவர் என்ன செய்கிறாருன்னா, இந்த ஜனங்களை எப்படியாவது விடுதலையாக்கணுங்கிறதுக்காக மோசேயை தெரிந்து கொண்டு மோசேயை அனுப்புகிறாரு. அனுப்பி அவர்களை என்ன செய்கிறாருன்னா விடுதலையாக்குகிறாரு. அது சாதாரணமாக ஒன்றும் எகிப்திலேருந்து விடுதலையாக்கவில்லை. பயங்கரமான போராட்டம். எத்தனையோ 10 வாதிகளை அனுப்பியும் அந்த பார்வோன் வந்து அசையலை. கடைசியில் விட்டான். விட்ட பிறகும் பின்னால் துரத்திட்டு போகிறான், அவங்கள எப்படியாவது அடிமைத்தனத்துக்குள்ளாக்கணும்னு. அப்படி அவங்களுக்கு அவங்கள அடிமைத்தனத்துக்குள்ளால வச்சு வேலை வாங்கினேங்கிறது அந்த எகிப்தில் உள்ள அந்த ஆட்களுடைய வேலை, அவங்களுடைய எண்ணம். ஆனால் அதிலேருந்து விடுதலை ஆக்கணும்னா சாதாரண ஒரு காரியம் இல்லை. ஆண்டவர் எப்படி விடுதலை ஆக்குறாருன்னா, 2 ராஜாக்கள் 17:36 சொல்லி இருக்கு, உங்களை மகா வல்லமையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் எகிப்து தேசத்தை பண்ணின கர்த்தருக்கே பயந்து அவரையே பணிந்து கொண்டு அவருக்கே பலியிட்டு அவர் உங்களுக்கு எழுதி கொடுத்த திட்டங்களின்படியும் முறைமைகளின்படியும் நியாயப்பிரமாணத்தின்படியும் கற்பனைகளின்படியும் நீங்கள் சகல நாளும் செய்கிறதற்கு கவனமாயிருந்து அந்நிய தேவர்களுக்கு பயப்படாதிருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது மகா வல்லமையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அப்படி தான் அவர் வந்து எகிப்து தேசத்திலிருந்து என்ன செய்திருக்கிறாருன்னா விடுதலையாக்கி இருக்கிறாரு. அப்படி விடுதலையாக்கின அந்த ஆண்டவருக்கு தான் நீங்கள் என்ன செய்யணும்? பயந்து நடக்கணும். பயந்து நடந்து அவருக்கு பலியிட்டு அப்படின்றது அவருக்கு காணிக்கைகளை செலுத்தலாம். செலுத்தி எல்லாத்துக்கும் மேலாக அவர் எழுதி கொடுத்துருக்கிறாரு சில சட்டத்திட்டங்கள், அதுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். அதாவது அவர் எழுதி கொடுத்த திட்டங்களின்படியும் முறைமைகளின்படியும் நியாய பிரமாணத்தின்படியும் கற்பனைகளின்படியும் நீங்கள் சகல நாளும் செய்கிறதற்கு கவனமாயிருந்து அந்நிய தேவர்களுக்கு பயப்படாதிருங்கள். அந்நிய தேவர்களுக்கு பயப்படாதுங்க. நீங்கள் ஆண்டவருக்கு மட்டும்தான் பயப்படணும், கடவுளுக்கு மட்டும்தான் பயப்படணும். வேறு அந்நிய தேவர்களுக்கு பயப்பட வேண்டாம். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். அப்படி கீழ்ப்படிந்து நடந்தால் ஆண்டவர் என்ன செய்வாருன்னா உங்களை எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிப்பாருங்க. அவர்களுடைய உபத்திரவத்தை பார்க்குறாரு, கூக்குரலை கேட்குறாரு, வேதனைகளை அறிந்திருக்கிறாரு. வேதனைகளை அறிந்து என்ன செய்கிறாருன்னா இப்படியாவது அவங்கள விடுதலையாக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு விடுதலையாக்குறதுக்கு அவர் அந்த மோசேயை அனுப்பி விடுதலையாக்குறாரு. பயம் ஓங்கிய பயத்தினாலும் மகா வல்லமையினாலும் தான் பயங்கரமான அற்புதங்களை அதிசயங்களை அடையாளங்களை எல்லாம் செய்து தான் ஆண்டவர் வந்து விடுதலையாக்குனார். சாதாரணமாக விடுதலையாக்கல. அந்த மாதிரி விடுதலையாக்கி ஜனங்களுக்கு அவங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ண அந்த இடத்த கொடுக்குறாரு. கானான் தேசத்தை அவங்க வந்து இது பண்ணுற அந்த சுதந்திரத்தை கொள்கிறாங்க. அதாவது இந்த எகிப்தில் இருக்கக்கூடிய ஜனங்களுடைய உபத்திரவத்தை பார்த்து கூக்குரலை கேட்டு வேதனைகளை அறிந்து அவர்களை விடுதலையாக்கினார்லே, அதே ஆண்டவர் தான் இன்றைக்கும் நம்முடைய ஆண்டவராக இருக்கிறாரு. அவர் நம்முடைய உபத்திரவங்களை பார்க்குறாரு, நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய போராட்டங்களை, நம்முடைய இது கஷ்டங்களை, நஷ்டங்களை, துன்பங்களை, துக்கங்களை எல்லாம் பார்க்குறாரு. நமக்கு விரோதமாக செய்யக்கூடிய சதி மோசங்களை ஆண்டவர் பார்த்துட்ருக்கிறாரு. நாம் இடக்கூடிய அந்த கூக்குரலையும் வேதனைகளையும் பார்த்து நம்மையும் ஆண்டவர் வந்து ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடும்போது, அவரை நோக்கி பார்க்கும்போது அவர் நம்மை இந்த மாறுபட்ட கஷ்டங்கள்லேருந்து, இந்த பிரச்சனைகள்லேருந்து, வேதனைகள்லேருந்து, துன்பங்கள்லேருந்து, துக்கங்கள்லேருந்து, இந்த சதி மோசங்கள்லேருந்தெல்லாம் விடுதலையாக்க அவர் வல்லவராக இருக்கிறாரு. அவர் விடுதலையாக்குறாரு. ஆனால் நம்ம என்ன செய்யணும்? அவர் ஆண்டவர் இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாரு? நீங்கள் என்னுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கீழ்ப்படிந்து நடக்கணும், என்ன அந்நிய தேவர்களுக்கு பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல் நாமும் அந்நிய தேவர்களுக்கு பயப்படாமல் ஆண்டவருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கணும்.
அதாவது அவர் சொல்லியிருக்கிறாரு 2 ராஜாக்கள் 17:38, நான் உங்களோட பண்ணின உடன்படிக்கையை நீங்கள் மறவாமலும் அந்நிய தேவர்களுக்கு பயப்படாமலும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கே பயந்து நடப்பீர்களாக, அப்பொழுது அவர் உங்கள் எல்லா சத்துருக்களின் கைக்கும் உங்களை தப்புவிப்பார் என்று அவர்களுக்கு சொல்லியிருந்தார். அதாவது உடன்படிக்கையை மறக்கக்கூடாது, அந்நிய தேவர்களுக்கு பயப்படவும் கூடாது. என்ன செய்யணும்? தேவனாகிய கர்த்தருக்கே பயந்து நடக்கணும். அப்போ அவர் என்ன செய்வாராம்? கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது எல்லா சத்துருக்களுடைய கைக்கும் தப்பு வைத்து காப்பார். அவங்கள எப்படி தப்பு வைத்து காப்பாற்றினாரோ அதே போல் நம்மையும் எல்லா சத்துருக்களுடைய கைக்கும் தப்பித்து காப்பாற்றுவார். நம்ம செய்ய வேண்டியது அவருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்பணிந்து நடக்கணும். அப்படி நடந்தேன்னா அவர் நம்மையும் காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். எல்லா சத்துருக்களுடைய கைக்கும் தப்பி வைத்து மரண பயத்தில் இருந்தும் அவர் என்ன செய்கிறாரு? தப்பு பண்ணுகிறாரு. அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது, நம்ம இதுவரையிலும் பார்த்தது என்னன்னா, கர்த்தருக்கு பயந்து அவரை பணிந்து கொண்டு அவரை சேவிக்க வேண்டும். ஆண்டவருக்கு பயந்து நடக்கணும். வேறு அந்நிய தேவர்களுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருக்கு பயந்து அவரை பணிந்து கொண்டு அவரை சேவிக்க வேண்டும். ரெண்டாவது, அந்நிய தேவர்களுக்கு பயப்படக்கூடாது. அப்படி நம்ம அந்நிய தேவர்களுக்கு பயப்படாமல் ஆண்டவருக்கு மட்டும் பயந்து நடந்தேன்னா அவர் எல்லா தீமையிலேருந்து நம்மை விடுவித்து காத்துக்கொள்வார். அது மட்டும் இல்லாமல் சத்துருக்களுடைய கைக்கும் நம்மை தப்பி வைத்து காப்பாற்றுவார். எரேமியா 31:11 என்ன சொல்லியிருக்குன்னா, கர்த்தர் யாக்கோபை மீட்டு அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்களாக்கி விடுவிக்கிறார். யாக்கோபை மீட்டுக்கொள்கிறாரு, அவனுடைய பலத்தவனுடைய கைக்கு என்ன செய்கிறாராம்? நீங்களாக்கி விடுவிக்கிறாராம். சங்கீதம் 118:5 நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். நெருக்கத்தில், சோதனை நேரத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் என்ன செய்கிறாரு? கேட்டு அவர் தப்பு வைத்து விசாலத்தில் வைக்கிறாராம். சங்கீதம் 145:18 தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். உண்மையாக யார் தம்மை நோக்கி கூப்பிடுறாங்களோ அவருக்கு சமீபமாக இருக்கிறார். அவர்கள் அவர் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார், தப்பி வைக்கிறாரு, மீட்டுக் கொள்கிறார். ஆசா என்கிற யூதா ராஜா, ஆசா எத்தியோப்பியர், அப்புறம் நிறைய பேர் சேர்ந்து அவனுக்கு விரோதமாக வந்தாங்க. அப்போ இவன் என்ன செய்கிறான்னா கடவுளை நோக்கி கூப்பிடுகிறான். ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா அவனுக்கு நல்ல ஒரு ஜெயத்தை கொடுக்குறாரு. அப்படி உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் என்ன செய்கிறாரு? கண்டிப்பாக அவர்களுக்கு விடுதலையை கொடுப்பார், ஜெயத்தை கொடுப்பார். சோதனையிலேருந்து ஒரு விடுதலையை கொடுப்பார். சங்கீதம் 3:4, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். சத்தமிட்டு கூப்பிட்டேன் கர்த்தரை நோக்கி, அவர் என்ன செய்தார்? பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்கிறாரு. அடுத்தது சங்கீதம் 22:24, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாக எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். உபத்திரவப்பட்டவன் அவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாக எண்ண இல்லை. யோபு வந்து பயங்கரமாக உபத்திரவப்பட்டார், அது அவர் அற்பமாக எண்ணவில்லை. அதுபோல் சிலர் வாழ்க்கையில் பயங்கர உபத்திரவத்தில் இருப்பாங்க, கஷ்டத்தில் இருப்பாங்க, நெருக்கத்தில், பயங்கர வேதனையில் இருக்கும்போது ஆண்டவர் அதை அற்பமாக எண்ண மாட்டாருன்னு சொல்லியிருக்கு. உபத்திரவப்பட்ட உபத்திரவத்தை அவர் அற்பமாக எண்ணாமலும் அருவருக்காமலும், அதை பார்த்து அருவருக்கல்ல, அருவருக்காமல் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமல் இருந்து, தம்முடைய முகத்தை அப்படிப்பட்ட உபத்திரவமாக கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கு தம்முடைய முகத்தை மறைக்காமல் இருக்கிறார். மறைக்காமல் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். யாரெல்லாம் அப்படி கஷ்டத்தில் உபத்திரவத்தில் இருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறாங்களோ அவர்களை கேட்டு அவர்களுடைய உபத்திரவங்களிலிருந்து அவர் நீங்களாக்கி விடுவிக்கிறார். யோபனுடைய கஷ்டத்தை நீக்கி அவனுக்கு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. அதனால் இந்த மாதிரி கஷ்டமாக இருக்கிறவங்களுக்கு அவங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் வந்து விடுதலையாக்கி அவங்கள ஆசீர்வதிக்கிறாரு. அந்த கஷ்டங்களை எல்லாம் பார்த்து அவர் அற்பமாக எண்ணி அவர் வந்து தன்னுடைய முகத்தை திருப்புகிறவர் இல்லை, அருவருக்கவும் மாட்டார், தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்கவும் மாட்டார். அவனை பார்த்து அவனை கேட்டு அவனுக்கு வேண்டிய உதவியை செய்து அவனை அதிலேருந்து விடுதலையாக்குறதுக்கு ஆண்டவர் வந்து வல்லவராக இருக்கிறார், விடுதலையாக்குகிறார். அடுத்து நீதிமான்கள், இந்த சங்கீதம் 34:17 நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். நீதிமான்கள் அவங்க கூப்பிடும்போது ஆண்டவர் கேட்குறாரு, எல்லா உபத்திரவங்களுக்கும் அவங்கள என்ன செய்கிறாரா, நீங்களாக்கி விடுவிக்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அவருக்கு பயந்து நடந்து அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர்கள் எல்லாரையும் என்ன செய்கிறாருன்னா அவங்களுடைய நெருக்கத்தில் இருந்து காப்பாற்றுகிறாரு, உபத்திரவங்களில் இருந்தும் அவர்களிலும் பலத்தவனுடைய கையில் இருந்தும், பிரச்சனைகளில் இருந்து, போராட்டங்களில் இருந்து, அப்புறம் மந்திர தந்திர வல்லமைகள் இருந்தும், பிசாசனுடைய போராட்டங்களில் இருந்தும், பாவ அடிமைத்தனத்தில் இருந்தும், வியாதி கட்டில் இருந்தும், சாபத்தில் இருந்தும் அவர் வந்து விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். மரண கட்டில் இருந்தும் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். சாபம், பாவம், வியாதி கட்டு, இந்த மாதிரிப்பட்ட எல்லாத்துல இருந்த நெருக்கத்தில் மந்திர தந்திர வல்லமைகள் இந்த எல்லாவற்றிலிருந்து விடுதலையாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். விடுதலை பண்ணுகிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்புறம் எகிப்தில் வந்து ஜனங்களுடைய உபத்திரவத்தை பார்த்தாரு.
ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் படுகிற அந்த கூக்குரலை கேட்டு, அதாவது ஆளோட்டிகள் அவர்களுடைய மேலதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவர்களை இந்த வேலை வாங்குறவங்க அவங்களால அவங்க பட்ட அந்த வேதனைகளை பார்க்குறாரு. பார்த்து அதை அறிந்து மோசேயை தெரிந்து கொண்டு அவருடைய மகா வல்லமையினாலையும் மகா ஓங்கிய புயத்தினாலையும் அவர் வந்து பலத்த கரத்தினாலேயும் மீட்டுக்கொண்டார் அப்படின்னு பார்க்குறோம். இதே போல தான் யாரெல்லாம் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நெருக்கப்பட்டு வேதனைப்பட்டு அவங்க அந்த சிலர் வந்து மேலதிகாரிகள் வந்து தாங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு கீழே இருக்கக்கூடியவங்களை அற்பமாக நினச்சி பயங்கர மோசமாக நடத்துவாங்க. மோசமான வார்த்தைகளை பேசுகிறதும் மோசமாக நடத்துகிறதும் அப்படியெல்லாம் செய்வாங்க. சிலர் நல்ல அன்பாக நடத்துகிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் அதே டைமில் சிலர் மோசமாக ஒரு தெய்வ பயம் இல்லாமல் மோசமாக ட்ரீட் பண்ணுறவங்க உண்டு. அப்படிப்பட்ட ஜனங்கள் யாரெல்லாம் அந்த மாதிரிப்பட்ட ஆட்களை கையில் மாட்டிகிட்டு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது அவர்களையும் இந்த மோசேயை அனுப்பி விடுதலையாக்கின நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் இப்படிப்பட்ட ஜனங்களை என்ன செய்வார்? இந்த மேல் அதிகாரிகள்னால கஷ்டப்படுகிற அந்த கஷ்டப்பட்டு வேதனையில் இருக்கக்கூடிய மக்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள அவங்களுடைய வேண்டுதலை கேட்டு, அவங்களுடைய கூக்குரலை கேட்டு, அவங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவர்களுக்கு பதிலளிக்கிறதுக்கு வல்லவராக இருக்கிறாரு. பதிலளிப்பார், அவர்களை விடுவிப்பார். அவருடைய அந்த பிடியிலேருந்து அவர்களுடைய அந்த கஷ்டத்துலேருந்து அவர் விடுவிப்பார். அதனால் அவரை நோக்கி பார்க்கணும். அவர் அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள் இருக்குது. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன அப்படின்றது. அவரை நம்பினவங்க மாண்டதில்லை, அவரை நம்பி வெட்கப்பட்டு போகாது இருந்தார்கள். அவர் யாரெல்லாம் அவங்க அவரை நம்பி போகிறாங்களோ அவங்களுக்கு அவர் வந்து விடுதலை தருகிறாரு. நம்ம வந்து ஆனால் நமக்கு வேலை செய்யக்கூடியவங்களுக்கும் சில ரூல்ஸு ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு ஆண்டவர் வந்து என்ன ஆலோசனையை பவுலப்போஸ்தலன் மூலம் கொடுக்குறாரு என்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது எபேசியர் 6:5-8 வரையெல்லாம் சொல்லியிருக்கு. வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஆண்டவர் கொடுக்குற ஆலோசனை பவுலப்போஸ்தலன் மூலம். அதாவது வேலைக்காரரே, நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி உங்களை எஜமான்களாக இருக்கிறவர்களுக்கும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்து மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். என்னன்னா வேலைக்காரர்கள் வந்து எப்படி இருக்கணுமா, கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல, ஆண்டவருக்கு நம்ம கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி எஜமான்களாக இருக்கிறவர்களுக்கும் என்ன செய்யணுமா, பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்து. பயம் இருக்கணும் அவங்கள மேலதிகம் கொஞ்சம் அப்புறம் நடுக்கத்தோடு இருக்கு, நடுங்காமல் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு தெய்வத்தோடு இருந்து கபடற்ற மனதோடு அவங்கள கீழ்ப்படிந்து மனுஷருக்கு பிரியமாக இருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யக்கூடாது. என்ன செய்யணுமா? கிறிஸ்துவன் ஊழியக்காரராக நம்ம கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறோம் என்கிற அந்த சிந்தையோடு கிறிஸ்துவன் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை செய்யணும். மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யணும். மனப்பூர்வமாக செய்யணும், ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்யணும். இது வேலைக்காரர்கள் சும்மா பார்வைக்கு அவங்கள ஏமாத்துறதுக்கு சிலர் பயங்கர மோசமாக வேலை செய்வாங்க, ஏமாற்றுவாங்க. சும்மா அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது மட்டும் செய்வாங்க, போன பிறகு அவ்வளோதான், ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அப்படியெல்லாம் இருக்காமல் பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் ஆண்டவருக்கு பயந்து கிறிஸ்துவன் ஊழியக்காரர் தேவனுக்கு பயந்து என்ன செய்யணும்? மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்தது, அடிமையானவனானாலும் சுயாதீனம் உள்ளவனானாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அறிந்து மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல் மனதோட ஊழியம் செய்யுங்கள். என்ன செய்யணுமா? அடிமையானாலும் சரி, சுயாதீனம் உள்ளவனானாலும் சரி, அவனவன் செய்கிற நன்மைக்கு தகுந்தாப்புல பலனை ஆண்டவர் கொடுப்பாராம். அதனால் அவனவன் செய்கிற அந்த செய்கையின்படி அல்லது நன்மையின்படி கர்த்தரிடத்தில் பலனை பெறுவான் அப்படின்னு அறிந்து மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல் மனதோட ஊழியம் செய்யுங்கள் அப்படின்றது. அப்போ வேலைக்காரர்களாம் என்ன செய்யணும்னா ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்யணும், நல் மனதோட, மனுஷருக்குன்னு பார்வைக்கு ஊழியம் செய்யாமல், சும்மா பார்க்குற டைமில் மட்டும் வேலை செய்யாமல், நம்முடைய கடமை, நம்முடைய வேலை இது, நம்ம கடமை இது, அதை நம்ம தேவனுக்கு பயந்து செய்யணும் என்கிற அந்த சிந்தையோடு என்ன செய்யணும்னா பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று தேவ பயத்தோடு நல்ல முறையில் அவங்களுடைய கடமைகளை ஆற்றணும், நல்ல மனதோடு ஊழியம் செய்யணும்னு இருக்குது. அதே போல் எஜமான்கள், அதாவது வேலை வாங்கக்கூடியவங்க, மேலதிகாரிகள், அப்படிப்பட்டவங்க, அவங்களுக்கு ஆலோசனையை ஆண்டவர் தராரு. என்னன்னா, எஜமான்களே, அப்படியே நீங்களும் வேலைக்காரருக்கு செய்ய வேண்டியவைகளை செய்து அவர்களுக்கும் உங்களுக்கும் எஜமானானவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்றும் அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை என்றும் அறிந்து கடுஞ்சொல்லை விட்டு விடுங்கள். சிலர் பயங்கரமாக திட்டுவாங்க, அந்த வேலைக்கார கீழே இருக்கக்கூடிய வேலைக்காரர்களை பயங்கர மோசமாக திட்டுவாங்க. என்னமோ அவங்க தான் பெரிய ஆள் போலே, இவங்க ரொம்ப மட்டமாக இருந்த போலே நினச்சி பயங்கர மோசமான வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா வேலைக்காரர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும்னு சொல்லியிருக்கு. ஏன்னா உங்களுக்கு எஜமானானவர், அதாவது அவர்களுக்கும் உங்களுக்கும், அவர்களுக்கும் எஜமான், உங்களுக்கும் எஜமான். அவர் எங்கே இருக்கிறாரு? பரலோகத்தில் இருக்கிறாரு. அவர்களுக்கு மட்டும் எஜமான் இல்லை, அவர்களுக்கும் எஜமான், அதே எஜமான் தான் உங்களுக்கும் எஜமான். அவர் பரலோகத்தில் இருக்கிறார் அப்படின்னும் அவரிடத்துல பட்சபாதம் இல்லை. அவர் உங்களையும் அவங்களையும் ஒன்று போல தான் அவர் பார்க்குறாரு. பட்சபாதம் பார்க்குறவர் இல்லை, பட்சபாதம் அவரிடத்துல இல்லை அப்படின்னு அறிந்து கடுஞ்சொல்லை விட்டு விடுங்கள். கடுஞ்சொல்லை எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அவங்களும் வேலைகளை கொடுத்துட்டு அவங்க செய்கிறதுக்கு அவங்கள்ட்ட விட்டுறணும். அவங்க நல்லா நேர்மையாக செய்யக்கூடியவங்களாக இருந்தால் நல்லது, நேர்மையாக செய்யணும் வேலைக்காரர்கள். அதுபோல் இவங்களும் மோசமாக ட்ரீட் பண்ணக்கூடாது. தேவனுக்கு பயந்து அவங்கள நடத்தணும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் எஜமானானவர் பரலோகத்தில் இருக்கிறாரு, அவரிடத்துல பட்சபாதம் இல்லை. அதனால் கடுஞ்சொல்லை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது. அப்படி வேலைக்காரர்களும் அவங்கவுங்க கடமைகளை தேவனுக்கு பயந்து செய்யணும். அதுபோல் வேலை வாங்கக்கூடிய எஜமான்கள் அல்லது வேலை வாங்கக்கூடிய மேலதிகாரிகள் அவங்களும் தேவனுக்கு பயந்து அவங்கள்ட்டேருந்து வேலை வாங்கணும் என்கிறது தான் கொடுத்துருக்கு ஆண்டவருக்கு.